வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் பதிவு ஆன்மீகமும் ஜோதிடமும் கலந்த ஒரு பதிவாகும். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனின் பெருமையையும் அவரை வழிபடும் முறையையும் பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். செந்தில் ஆண்டவனின் பெருமையை நான் சொல்ல தேவையில்லை, உலகறிந்த விஷயம். இருந்தாலும் அவர் பெருமையை பேச தந்த இந்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்செந்தூர் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படைவீடாக வருவது திருச்செந்தூர் செந்திலாண்டவரின் திருக்கோவிலாகும். முருகப்பெருமானின் ஸ்தலங்கள் யாவும் மலை மேல் எழுந்தருளியிருக்கும் ஸ்தலங்களாகவே இருக்கும். ஆனால் இந்த திருச்செந்தூர் மற்றும் பூமியின் சமதள தளத்தில் கடல் மட்டத்திற்கு கீழ் இருக்கும் ஒரு அற்புதமான ஒரு திருக்கோவில் திருச்செந்தூர் செந்திலாண்டவன் திருக்கோவில். இந்த திருச்செந்தூர் குரு பகவானின் ஒரு தலை சிறந்த ஒரு திருக்கோவிலாகும். குருவிற்கு குருவாக வரக்கூடியவர் செந்திலாண்டவனை குரு வாரம் வியாழக்கிழமை அன்று வழிபடுவது ஒரு சிறந்த பரிகாரமாகும். குருதசை நடப்பவர்கள், குருவால் பாதிக்கப்பட்டவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணம் தடைப்பட்டவர்கள் யாவரும் வியாழக்கிழமை அன்று திருச்செந்தூர் சென்று வழிபட நிச்சயமாக பலன் கிடைக்கப்பெறும். இந்த திருச்செந்தூர் அதனுடைய பெயர் ஜெயந்திபுரம், திருச்சீரலைவாய், திருச்செந்தூர் என்று வழங்கப்பட்டு பின்னாளில் திருச்செந்தூர் என்று போற்றப்படும் திருக்கோவிலாக இன்றளவுக்கும் திகழ்கிறது. இந்த திருக்கோவில் அரசால் கட்டப்பட்டது அல்ல, இது ஆண்டிகளால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோவில். இங்கு ஆண்டிகளைப் போலவே அவரை தரிசனம் செய்ய வேண்டும். அவர்களை அரசனாக்கி விடுவார் செந்திலாண்டவர். ஆனால் அரசன் என்ற ஆணவத்தில் அவரை வணங்க சென்றோம் என்றால் ஆண்டியாக்கி விடுவார்.
இந்த திருத்தலத்தின் அமைப்பு செந்திலாண்டவரை வணங்கும் போது கீழே இறங்கி சென்று அவரை வணங்கி அவரது அருளாசி பெற்று மேலே ஏறி செல்லும் அளவிற்கு இந்த கோவில் அமைப்பு அமைந்திருக்கிறது. அப்போ கீழ் மட்டத்தில் இருப்பவர்களை மேல் மட்டத்திற்கு உயர்த்தக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற திருக்கோவில் திருச்செந்தூர் செந்திலாண்டவர் திருக்கோவில். இந்த திருச்செந்தூரின் பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம், பதிவு நீண்டு வரும். வாய் பேசாத குமரகுருவை பேச வைத்தவர், பேச வைத்து அழகு பார்த்தவர், பிள்ளைத்தமிழ் பாடி பெருமை சேர்த்தவர். அதே போல தீராத காச நோயால் ஆதிசங்கரால் அவதிப்பட்டவருக்கு அவரது காச நோயை தனது விபூதி பிரசாதத்தால் நோய் நீக்கம் செய்த ஒரு திருக்கோவில் திருச்செந்தூர் செந்திலாண்டவன் திருக்கோவில். இங்கு பன்னீர் இலையால் விபூதி பிரசாதம் வழங்கப்படும். அந்த பன்னீர் இலையில் 12 நரம்புகள் அதில் ஓடிக்கொண்டிருக்கும். அதனுடைய பொருள் என்னவென்றால் 6 சிரங்களும் 12 கரங்களும் கொண்ட மூர்த்தியாக சுப்பிரமணிய சண்முகநாதர் காட்சி தருபவர். இந்த பன்னீர் இலை விபூதி என்பது ஒரு நோய் தீர்க்கும் அரு மருந்தாகும். திருநீரில் மருந்திருக்கும் தெரியுமா, அதை தினமணிந்தால் புகழ் உனக்கு புரியுமா என்ற பாடலே இருக்கிறது. அதன் பெருமையை பற்றி விபூதியில் திருநீற்றில் மருத்துவ குணம் அந்த பன்னீர் இலையில் கொடுக்கக்கூடிய ஒரு விபூதி பிரசாதத்தில் இருக்கிறது. அதை நீங்கள் திருக்கோவில் செல்லும் போது மறக்காமல் வாங்கிக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் அணிவித்தாலே, அதை நீங்கள் உட்கொண்டாலே நம் உடம்பில் இருக்கும் பிணிகளை பூரா நீக்கி விடுவார் செந்திலாண்டவர். அதே போல இங்கு 12 மாதங்களும் திருவிழாக்கள் நடைபெறும் ஒரு திருக்கோவில். அதில் பிரசித்தி பெற்றது சூரசம்ஹாரம் என்றும் கந்தசஷ்டி பெருவிழா இந்த திருச்செந்தூரில் அதி விமர்சையாக இன்றளவும் நடந்து வருகிறது. பல லட்சம் கோடி மக்கள் அதை கூடி அதை கண்டு கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருக்கோவில் இந்த திருச்செந்தூரில் இன்றளவும் நடைபெறுகிறது.
சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இங்கு குழந்தை வரம் இல்லாமல் பெண்கள் சஷ்டி விரதம் இருப்பார்கள் முருகனை வேண்டி. இந்த முருகப்பெருமானை வேண்டி சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஆண் சந்ததிகளை இந்த முருகப்பெருமான் வழங்கிவிடுகிறார். குரு என்ற புத்திரகாரகன், புத்திரனை வழங்கக்கூடிய செந்திலாண்டவர். ஒருவரது ஜாதகத்தில் குரு நேர்வழியில் இருந்தால் ஆண் சந்ததிகளை குரு கொடுத்து விடுகிறார். அதே குரு வக்கரமாக இருந்தால் பெண் சந்ததிகளை கொடுத்து விடுகிறார். இங்கு குழந்தை வர வேண்டி வருபவருக்கு நிச்சயமாக ஆண் சந்ததிகள் உண்டு. இந்த திருக்கோயிலை பற்றி பேசிக்கொண்டே போகலாம் நண்பர்களே. நான் அறிந்த ஒரு கதையை, இது சமீப காலத்தில் நடந்த ஒரு கதையை உங்களிடம் சொல்லிவிட்டு பதிவுக்கு வருகிறேன். திருச்செந்தூரில் ஒரு முஸ்லிம் முகமதியார் ஒருவர் வாழ்ந்து வந்தவர். அவர் முருகன் மேல் அதீத பக்தி கொண்டவர். முருகன் பாடலை ரீங்காரமா பாடி அழகு பார்ப்பவர் அந்த முஸ்லிம் பெரியவர். அவருக்கு திடீரென்று ஒரு போராட்ட காலம் வந்து விடுகிறது. செய்யாத தவறுக்கு தண்டனை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து விடுகிறது அந்த முஸ்லிம் பெரியவருக்கு. இருந்தாலும் அவர் முருகன் மேல் அதீத பக்தி கொண்டவரால் என்னை முருகன் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில் அவர் எதிர்கொள்கிறார். அவருக்கு தண்டனையும் நிறைவேற்றக்கூடிய காலம் கனிந்து வந்து விடுகிறது, தூக்கு தண்டனை. இருந்தாலும் அவர் மனம் தளரவில்லை. என் முருகன் என்னை காப்பாற்றுவார் என்று அவர் அந்த தண்டனையை எதிர்கொள்கிறார். அந்த தண்டனையை நிறைவேற்றக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் ஒன்று கூடி அந்த முஸ்லிம் பெரியவருக்கு அனைத்து சடங்குகளும் செய்து அந்த தூக்கு மரத்தில் நிப்பாட்டக்கூடிய ஒரு நேரத்தில் அந்த நபருக்கு கடைசியாக ஆசை என்னவென்று கேட்கிறார்கள். உங்களது கடைசி விருப்பம் என்ன சொல்லுங்கள், நிறைவேற்றி தருகிறோம் என்று சொல்கிறார்கள். தைரியமாக அந்த முஸ்லிம் பெரியவர், நான் முருகனை பற்றி காவடி சிந்து பாட வேண்டும், எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கூறுகிறார். அந்த அதிகாரிகள், சரி, நீங்கள் பாடத்தானே கேட்கிறீர்கள், பாடுங்கள் என்று அனுமதி கொடுக்கிறார்கள். அந்த முஸ்லிம் பெரியவர் முருகனை நினைத்து உள்ள முருகி காவடி சிந்து பாடுகிறார். அந்த காவடி சிந்து பாடல் என்பது பாராவாக பாராவாக ஒரு 25 26 பாராக்கள் வரும். கிட்டத்தட்ட அதை பாடி முடிப்பதற்கு 3 மணி நேரம் ஆகும். ஆனால் தூக்கு தண்டனை சூரிய உதயத்திற்குள்ளே அவர்கள் நிறைவேற்றி விட வேண்டும். சூரியன் உதயமாகிவிட்டால் அந்த தண்டனையிலிருந்து அந்த நபர் விடுவிக்கப்படுவார். அவர் பாட ஆரம்பித்ததும் அந்த சிறைத்துறை அதிகாரிகள் அனைவரும் மெய்மறந்து கண்ணை மூடிக்கொண்டு தலையை ஆட்டிக்கொண்டு அந்த பாட்டை கேட்டு ரசிக்கிறார்கள். அந்த அளவுக்கு அந்த முஸ்லிம் பெரியவர் முருகனை புகழ்ந்து பாடுகிறார். காவடி சிந்து பாடிக்கொண்டே இருக்கிறார். பாடி முடிக்கிறார். அந்த சிறை அதிகாரிகள் கண் விழித்து பார்க்கிறார்கள். சூரியன் உதயமாகி பொழுது விடிந்து விடுகிறது. எவ்வளவு அற்புதமான ஒரு லீலை அல்லவா செந்தூர் ஆண்டவனின் லீலை. இது நம்பினோர் கெடுவதில்லை 4 முறை தீர்ப்பு என்பதற்கு அந்த முதியவர் முருகன் மேல் வச்சிருந்த முழுமையான நம்பிக்கை வீண் போகவில்லை. அவருக்கு தூக்கு தண்டனையை கிடைக்கவில்லை, அதிலிருந்து விடுபடுகிறார், அவரை காப்பாற்றி கொடுக்கிறார். பாருங்கள், இந்த திருச்செந்தூர் முருகனின் லீலையை சொல்லிக்கொண்டே போகலாம் நண்பர்களே. அதே போல இன்னொரு ஒரு முதியவரும், அவரும் முஸ்லிம் இனத்தவர், கிட்டத்தட்ட வயது அவருக்கு 80-85 வயது இருக்கும். ஒரு சிறந்த ஓவியர். அவர் வரையும் ஓவியங்கள் யாவும் உயிருடன் பேசும். அவர் பெயர் கனி என்பது. அவர் முருகப்பெருமானை முருகனை வரைந்தால் முருகனே பேசுவார். முருகன் அவ்வளவு அழகாக தச்சுரமாக உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு படைப்பாளி கனி என்ற ஒரு ஓவியர். அந்த ஓவியர் அவர் புனைப்பெயராக முருகக்கனி என்று தன் பெயரை மாட்டிக்கொண்டார். இன்று அளவுக்கும் அவர் காலண்டரில் அவர் பெயரை முருகக்கனி என்று பதித்து அவர் வரைந்த ஓவியம் உலக புகழ் பெற்றுக் கொண்டு பூஜை அறையில் பிரமிக்க வைக்கிறது. இது ஜாதி மதம் கடந்து அவர் செய்யும் லீலைகளை சொல்லிக்கொண்டே போகலாம் நண்பர்களே. சரி, நாம் பதிவுக்கு வருகிறோம். இந்த செந்தில் ஆண்டவனை நாம் எவ்வாறு வழிபட வேண்டும்?
முதலில் நாம் அனைவரும் எல்லோரும் செய்த தவறு என்னவென்றால், திருச்செந்தூரில் கடலில் தான் குளிக்கிறார்கள். அவ்வாறு செய்யக்கூடாது. முதலில் நாம் நாய்க்கிணறு என்ற ஒரு தீர்த்தத்தில் தான் குளிக்க வேண்டும். ஏனென்றால் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து அவரை அழித்து விடாமல் அவரை நண்பராக்கி சேவலும் மயிலுமாக தன்னுள்ளே அடக்கிக் கொண்டு அவர் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பீடிக்கிறது. முருகனுக்கே பிரம்மஹத்தி தோஷம் என்றால் நாமெல்லாம் ஏமாத்திர மனிதர்கள். அப்ப அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்க வேண்டும் என்றால் அங்கு ஒரு புனித நீர் வேண்டும். பார்வதியின் வேளால், சக்தி வேளால் தரையை குத்தி ஒரு நீர் ஊற்றை உருவாக்குகிறார் முருகப்பெருமான். அந்த நீர் ஊற்று அவரது பிரம்மஹத்தி தோஷத்தையும் நீக்குகிறது. பக்தர்களுக்கு அது தாகத்தை தணிக்கக்கூடிய ஒரு நீராகவும் விளங்குகிறது. அந்த புனித நீர், அந்த புனித நீர் பேர் தான் நாழிக்கிணறு. அதற்கு கந்த புஷ்கரணி என்ற இன்னொரு பேரும் உண்டு. அந்த கடற்கரையில் உப்பு நீருக்கு அருகில் சுவையான ஒரு அறுசுவை நீர் ஊற்று என்றால் அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் அல்லவா? இதெல்லாம் முருகனின் கைவண்ணமே. அந்த நாழிக்கிணறு 4க்கு 4 சதுர அடியில் வற்றாத ஜீவ நதியாக ஊறிக்கொண்டே இருக்கிறது. பக்தர்களுக்கு அது தீர்த்தமாக இன்றளவுக்கும் அது விளங்கிக் கொண்டிருக்கிறது. முதலில் நாம் செய்ய வேண்டியது நமது பாவங்களை போக்கி நாழிக்கிணறில் முதலில் நீராட வேண்டும். அந்த நாழிக்கிணறில் நீராடிய பிறகு கடலில் போய் நீராட வேண்டும். அந்த திருச்செந்தூர் கடல் அலையில் தான் குருவின் கதிர்வீச்சு முழுமையாக இங்கே படுகிறது. இதை விஞ்ஞானிகளே ஒத்துக்கொள்கிறார்கள். அப்பொழுது நாம் அந்த கடலில் குளிக்கும் போது அந்த பிசுபிசுப்பு தன்மைதான் அந்த குருவின் கதிர்வீச்சுகள். கடலில் குளித்த பிறகு போய் குளித்து விடுகிறார்கள். அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. பிசுபிசுப்பு தன்மையை போக்கக்கூடாது நண்பர்களே. ஆகவே கடலில் குளித்த பிறகு போய் அடுத்து நீங்கள் நீராடாதீர்கள். கண்டிப்பாக கடலில் குளித்த பிறகு உங்கள் உடைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு நாழிக்கிணறுக்கு அருகாமையில் இருக்கும் மூவர் சமாதி, அந்த மூவர் சமாதி தான் இந்த கோவிலை கட்டியிருக்கும் சித்தர்கள், அதாவது மௌன சாமிகள், காசி சுவாமிகள், ஆறுமுகம் சாமிகள் என்ற 3 சித்தர்கள் அடங்கிய ஒரு கோவில்.
அந்த சமாதியில் நீங்கள் உங்கள் மனக்குறைவை அங்கு அவரிடம் சொல்லி ஒரு 10 நிமிடம் தியானம் பண்ணுங்கள். உங்கள் கோரிக்கையை அவரிடம் வையுங்கள். நிச்சயமாக அந்த கோரிக்கையை அவர்கள் நிறைவேற்றி தருவார்கள். அடுத்ததாக நீங்கள் உங்கள் உடையை மாற்றிக்கொண்டு உள்ளே முருகன் சன்னிதானத்திற்குள் 2 கொடிமரங்கள் இருக்கின்றன. அந்த கொடிமரம் மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த இரண்டாவது கொடிமரம் முழு சந்தன மரத்தால் ஆன ஒரு கொடிமரமாகும். அந்த கொடிமரத்தில் 27 மாட தேவதைகள் அதில் வாசம் செய்கிறார்கள். முருகப்பெருமான் அந்த 27 மாட தேவதைகளுக்கு வரம் கொடுத்திருக்கிறார். என்னை தேடி வருபவர்களுக்கு நீங்கள் கேட்கும் வரத்தை தாருங்கள் என்று அவர் பஞ்சலிங்கத்திற்கு அவர் ஆராதனை செய்து கொண்டு தந்தையுடன் அவர் பூஜையில் இருக்கிறார். அந்த கொடிமரம் நாம் கேட்கும் வரங்களை உடனே தந்து ஆசீர்வதிக்கிறார்கள். நம்மளது கோரிக்கையை கண்ணீர் மல்க அந்த இரண்டாவது கொடிமரத்தில் உங்களுக்கு திருமணம் ஆகவில்லை என்றால் திருமணம் நடைபெற வேண்டும் என்றும், குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றும், கடன் தொல்லையால் நான் அவதிப்படுகிறேன், எதிரிகளால் நான் தொல்லையை அனுபவிக்கிறேன், நான் குடும்பத்தில் வறுமையால் வாழ்கிறேன், பொருளாதார நிலையில் நான் ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்கிறேன் என்று உங்களுடைய கோரிக்கையை அந்த கொடிமரத்தில் வையுங்கள். நிச்சயமாக உங்கள் கோரிக்கை செவிசாய்க்கப்பட்டு நிச்சயமாக பலன் கிடைக்கப்பெறும். அன்பர்களே, அந்த கொடிமரத்தை வணங்கிவிட்டு உள்ளே முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்து, சுப்பிரமணியை வழிபாடு செய்து, மூலவரை வழிபாடு செய்து, குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து, பிரகாரத்தில் இருக்கும் அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்துவிட்டு மதியம் 1:30 மணி அளவில் அங்கு சத்திர சம்ஹார பூஜை என்று நடக்கும். இந்த சத்திர சம்ஹார பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டீர்கள் என்றால் நோய் தாக்கத்தால் இருந்து நீங்கள் விடுபடலாம், கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம், எதிரிகளால் கஷ்டங்கள் இருந்தால் அதிலிருந்து விடுபடலாம். இந்த பூஜையை முடித்துக் கொண்டு நீங்கள் வெளியில் வரும்பொழுது மடிப்பிச்சை எடுப்பார்கள். அங்கு மடிப்பிச்சை எடுப்பது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாகவே இருக்கும். அந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் அந்த மடிப்பிச்சையை எடுப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவு தான தர்மங்களை செய்துவிட்டு கடற்கரையில் ஒரு 10 நிமிடம் அமைதியாக அந்த கடலை பார்த்து மௌனமாக உட்காருங்கள் அன்பர்களே. இந்த கடற்கரையில் உட்கார்வது பௌர்ணமி தினத்தில் நீங்கள் உட்கார்ந்தீர்கள் என்றால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்களே என்று சொல்லலாம். ஏனென்றால் பௌர்ணமியில் தான் அந்த கடல் அலையில் முருகன் உலா வருகிறார் என்று புராணங்கள் கூறுகிறது. நீங்கள் முருகனோடு முருகனாக நீங்க வந்து பேசலாம். அந்த கடல் ஓசையை கேட்டு பாருங்களேன், அது ஓம் என்ற ரீங்காரம் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அந்த கடல் அலையில் நீங்கள் அமைதியாக இருந்துவிட்டு கோவிலுக்கு வரும்போது பொறுமையாக நீங்கள் நிதானமாக மன்றாடி அவருடைய உங்களுடைய மனக்குறைகளை சொல்லிவிட்டு வாருங்கள். அவதி அவதியாக கோயிலுக்கு வருவது அவ்வளவு நல்லதல்ல.
கடற்கரையில் அமர்ந்துவிட்டு பிறகு மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்ய மதுரைக்கு வந்து விடுங்கள். மதுரையில் மீனாட்சி அம்மனை பார்த்துவிட்டு அதன் பிறகு திருப்பரங்குன்றம் வேல்முருகனை தரிசித்துவிட்டு நீங்கள் வீட்டிற்கு வந்தீர்கள் என்றால் இந்த திருச்செந்தூர் முருகனை சந்திச்சு நீங்கள் பலன் பெற்ற பலன் 100% உங்களுக்கு அது கிடைக்கப்பெறும் நண்பர்களே. நேராக நீங்கள் வீட்டுக்கு வந்தால் 50% உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் இந்த முறைப்படி நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். உங்கள் மனக்குறைகள், உங்கள் கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் இந்த செந்திலாண்டவன் தீர்த்து வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.